வணக்கம் மக்களே. என்ன மக்களே, நேத்து நைட்டு லைவ்ல நம்ம பீட்ரூட் ராணி உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்க போல. ஏன்னா வீட்டுக்குள்ள எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்கல்ல, எல்லாருமே போட்டு உடைச்சிட்டாங்க. நீ நடிக்கிற நடிக்கிற ஃபேக்கா இருக்க, சும்மா டிராமா போடுற, கியூட் அப்படிங்கிற பேர்ல கன்றாவியா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே போட்டு உட உடன்னு உடைச்சிட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படி ஒயிட் வாஷ் பண்ணன்னு தெரியாம கேமரால உட்காந்து ஒரே ஒப்பாரி. கேமரால உட்காந்து ஒரு நடிப்பை போட்டு அது மக்கள் மத்தியில போய் சேர்ந்துரும், மக்கள் அதை பார்த்துட்டு பாவம் பார்த்து நமக்கு ஓட்டுகள் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நடிப்பை போட்டுட்டு இருக்காங்க. கூச்சமா இல்ல? ம் கூச்சமல்ல. நேற்று மத்தியானம் வீட்டுக்குள்ள பூரா போயிலாம் அடிச்சு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க ப்ரோ. வியானாக்கான கேம் அடிச்சு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. Viyana வந்து ஒரு செல்ஃபிஷ், தேவைன்னா இப்படி பண்ணுவாங்க, அவங்க எல்லார் கேமையும் பிடிங்க ஆடுறாங்க, எல்லா இடத்துலையும் அவங்களுக்கான தலை இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லா ஸ்க்ரீன் ஸ்பேஸையும் எடுக்கிறாங்க, சும்மா ஆவுன்னா அவங்களுக்கான அந்த வாய்ஸ் மாடுலேஷனை மாத்திட்டு டிராமா போடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் உடைச்சிட்டாங்க. ஓகேவா, எல்லா விஷயத்தையும் உடைச்சிட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படி மலுப்பன்னு தெரியாம ரொம்ப தவிச்சு அங்க ஒரு டிராமா போட்டாங்க. ஓகேவா, அங்க ஒரு பதனி வேலை பார்த்தாங்க. என்னன்னா நம்ம விஜே பார்வதியும் சுபிக்ஷாவையும் நம்ம பிரஜன் அண்ட் அவங்க பேர் என்ன சாண்ட்ரா, இவங்களுக்கு ஆப்போசிட்ல திருப்பி விடுறதுக்கு ஒரு பதனி வேலை பார்த்தாங்க. பதனி வேலை எப்படி பார்த்தாங்கன்னா, அக்கா பார்வக்கா பிரஜன் அப்படி பேசுனது தப்பு தானக்கா, நீங்க எப்படிக்கா கேட்டுட்டு உட்காந்துருந்தீங்க, நான் நினைச்சேன் நீங்க சண்டை போடுவீங்கன்னு, ஆனா நீங்க இப்படி கேட்டு வரீங்கன்னு நினைக்கலக்கா, நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுன்னு எனக்கு தெரியும்க்கா, அடுத்த வாட்டிலாம் கேட்டுருங்க சரியாக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏத்தி விட்டுருப்பாங்க. உட்காந்து பக்காவா பதனி வேலை பார்த்துருப்பாங்க. பட் இருந்தாலுமே அவங்க எக்ஸ்போஸ் ஆன விஷயத்த மறைக்க முடியல. ஏன்னா வீட்டுக்குள்ள யாருமே வேற யாரும் சண்டை போடல. வேற யாராவது சண்டை போட்டா கூட அங்கேயே போய் தலையை விட்டு ஏதாவது ஒன்று பேசி அந்த விஷயத்த மறைச்சிருக்கலாம். பட் நேற்று எதுவுமே பண்ண முடியாம கேமரால வந்து ஒப்பாரி வச்சாச்சு. தண்ணி பழத்தோட மோசமா போயிட்டு இருக்காங்க. தண்ணி பழம் தான் ஆவுனா கேமரா கிட்ட போயிட்டு வணக்க மக்களே, நான் தான் உங்க தமிழ்நாட்டு நடிப்பு கிறுக்கன் பேசுறேன்னு சொல்லிட்டு முக்கிட்டு இருப்பாரு. அதை அப்படியே காப்பி பண்ணி நம்ம அக்கா எடுத்துட்டு வந்து லைட்டா மாத்தி, வணக்கம் மக்களே, நான் தான் உங்க தமிழ்நாட்டு பீட்ரூட் ராணி பேசுறேன், எப்ப பாத்தீங்கன்னா எனக்கு அழுகையா வருது, ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் என்ன நடிக்கேன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு முக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமா முக்கி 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 கண்ணீர் எடுக்காங்க. அப்படியே முக்கி முக்கி அப்படி கண்ணீர் எடுத்து அப்படியே அந்த இடத்த அப்படியே சிம்பத்தியா மாத்திரலான்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்ரை பண்ணியிருக்காங்க. இங்க அக்கா திருப்பி ஒரு விஷயத்துல எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்க. என்ன விஷயம்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்சாலும் லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, அக்கா அந்த கேமரா பார்த்து சொல்ற விஷயம் என்னன்னா, பிக் பாஸ் நான் உங்ககிட்ட பேசணும், என்னை கூப்பிடுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன கூப்பிடுங்க பிக் பாஸ், பீட்ரூட் ராணி எல்லாரும் செதைச்சிட்டாங்க பிக் பாஸ், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, நான் நடிக்க நடிக்கன்னு சொல்றாங்க பிக் பாஸ், நான் நடிக்கல, எனக்கு நடிப்பு வராது, ஆனா எனக்கு நடிப்பு வரும், ஆனா எனக்கு நடிப்பு வரல பிக் பாஸ், நான் நடிக்கல பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நடிப்பை வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா நேற்று வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து அடி அடி அடிச்சிருப்பாங்க. இந்த ஆ ஒன்று அந்த ஃபேக்காக ஒரு வாய்ஸ் மாடுலேஷனை மாற்றுறாங்க, ஃபேக்காக அந்த க்யூட்னஸ் காட்டுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க, இதெல்லாம் ரொம்ப ஃபேக்காக இருக்குது, அடுத்தவங்க ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உடச்சிருப்பாங்களே. அப்போ அந்த விஷயத்தை தூக்கிட்டு நான் நடிக்கலை, இதுதான் நான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு எனக்கு பெருசாக ஃபேன்ஸ்லாம் கிடையாது பிக் பாஸ், என்னை கூப்பிட்டு பேசுங்க பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே எனக்கு தெரிஞ்ச அக்கா பிஆர் டீமுக்கும் தகவல் கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அந்த இடத்துல எதுக்கு ஃபேன்ஸை பற்றி பேசணும்? அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு பெருசாக ஃபேன்ஸ் கிடையாது, ஃபேன்ஸ்லாம் பெருசாக கிடையாது, கொஞ்சம் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க அவங்க இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரில, எனக்கு எப்படி சப்போர்ட் வருதுன்னு தெரில. ஆனால் இப்போ கொஞ்சம் ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு கொடுத்த காசுக்கு வேலை செஞ்சிருப்பாங்க, அதனால தான் நான் இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளே இருக்கேன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன், அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், நான் நடிக்கலை, இதுதான் நான் என்ன சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இங்க அக்கா இன்னொரு விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்றாங்க. இங்க தான் அக்கா மாட்டிக்கிட்டாங்க. என்ன தெரியுமா அக்கா சொல்றாங்க, நான் இதுக்கு முன்னாடி பிக் பாஸ்ல பெருசா பார்த்தது இல்ல, யார் யார் எப்படி பண்ணுவா இந்த கேம்ல எனக்கு பெருசா தெரியாது, நான் நான் எதுவுமே ப்ரிப்பேர் ஆகலாம் வீட்டுக்குள்ள வரல, நான் சுத்தமா ப்ரிப்பேர் ஆகல அந்த பிக் பாஸ்க்கு, எனக்கு எனக்கு தெரியல, நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல, ஏன் இப்படி இவங்க பேசுறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அக்கா நான் ப்ரிப்பேர் ஆகல ப்ரிப்பேர் ஆகலன்னு ஒரு பாயிண்டா ரெஜிஸ்டர் பண்றாங்க. பட் இங்க அக்கா தான் இருக்கிறதுலே hundred and hundred hundred thousand percentage prepare ஆகி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அக்கா இருக்கிற எல்லா சீசனும் பார்த்துருக்காங்க. ஏன்னா இருக்கிற எல்லா சீசன்ல உள்ள ஆட்களை பத்தி வீட்டுக்குள்ள பேசுறாங்க. சாண்டியை பத்தி பேசுறாங்க, அசீமை பத்தி பேசுறாங்க, முத்துக்குமரன் தெரியுது, சௌந்தர்யா தெரியுது, அர்ச்சனா தெரியுது, எல்லாரும் தெரிஞ்சிருக்கு, எல்லாரும் தெரிஞ்சிருக்கு. யார் பயங்கரமா வெளியே மக்கள் மத்தியில பேசப்பட்டாங்களோ எல்லாரும் தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் நார்மலா தெரிஞ்சா பரவாயில்லைங்க, எல்லாரும் அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கா ஒரு விஷயம் வச்சிருப்பாங்கல்ல. அர்ச்சனா சீசன்ல அர்ச்சனா ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க, அது பயங்கரமா ட்ரெண்டா இருக்கும். இப்படி சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு மாதிரி, ஆமா இப்படி இப்படி கை காமிப்பாங்க, அப்படிதான் இப்படி ஒரு மாதிரி கை காமிப்பாங்கல்ல, அந்த விஷயம் ட்ரெண்டா இருக்கும். அந்த விஷயத்த பேசுறாங்க. அண்ட் லாஸ்ட் சீசன்ல எனக்கு தெரிஞ்சு, லாஸ்ட் சீசன் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி சீசன் யாரோ ஒருத்தர் பிடிப்பாங்கல்ல, எப்படி இப்படிம்பாங்கல்ல, அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அது அது எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாக்கான இதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சௌந்தர்யா தான் இப்படி இப்படிம்பாங்களோ, யாரோ ஒருத்தர் தான் ஆக்சுவலா இப்படி பண்ணுவாங்க, அந்த விஷயம் தெரிஞ்சிருக்குது. சாண்டியை பத்தி தெரிஞ்சிருக்குது. எல்லா சீசன்ல உள்ள ஹைலைட்ஸான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எங்க உட்கார்ந்தா எப்படி கேமரா பார்க்கும், கேமரா பார்க்கும்போது நம்ம எப்படி நடிக்கணும், எல்லா விஷயமும் பக்கா தெரிஞ்சிருக்குது. ஓகேவா? இதை ஏன் நான் சொல்றேன்னா, நேத்து இல்ல முந்தானத்து திவ்யா அவர்களுக்கும் நம்ம துஷார் அவர்களுக்கும் சின்னதாக ஒரு ஃபைட் வந்திருக்கும் நைட்டு. அது பெரிய ஃபைட் கிடையாது, சின்ன ஃபைட் தான். இந்த மைக்கு போடல அப்படிங்கிற ஒரு ஃபைட்டு. அங்க வந்து நம்ம திவ்யா வந்து துஷாரை பார்த்துட்டு இரு நான் போடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்கு நம்ம துஷார் வந்து Viyana கிட்ட இருந்து ஒப்பாரி வச்சுட்டு இருப்பான், இப்படி சொல்றாங்க, நானும் இதுக்கப்புறம் இப்படி சொல்லேன்னு சொல்லிட்டு. அப்போ அங்க வந்து நம்ம Viyana ஒன்று செய்வாங்க, என்ன தெரியுமா, இவங்க எல்லா சீசனை பார்த்து ப்ரிப்பேரா வந்திருக்காங்க, ஒரு சில சீசன்ல இப்படி பண்ணியிருக்காங்க, ஒரு சில சீசன்ல இப்படி செஞ்சிருக்காங்க, ஒரு சில சீசன்ல இப்படிலாம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பார்த்துட்டு வந்து பண்றாங்க, ரொம்ப ப்ரிப்பேரா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. ஒவ்வொரு சீசன்ல இப்படி இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒவ்வொரு சீசன்லயும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணது ட்ரெண்ட் ஆச்சு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ நீங்க எல்லா சீசனையும் பார்த்துருக்கீங்க, ரொம்ப தெளிவா பார்த்துட்டு எந்த டைம்ல கேமராட்ட பேசணும், எந்த டைம்ல எங்க உட்காந்து அள்ளணும், எங்க கேமரா பார்க்கும்போது நம்ம எப்படி ஆக்டிங் போடணும், எல்லா விஷயத்தையும் பக்காவா தெரிஞ்சுட்டு வந்துட்டு பக்காவா பண்றாங்க. முக்கியமா அந்த கியூட் ரியாக்ஷன், அது லாஸ்ட் சீசன்ல உள்ள விஷயம் ப்ரோ. பக்க உங்களுக்கு தெரியலையா லாஸ்ட் சீசன்ல உள்ள விஷயம்? லாஸ்ட் சீசன் யாரும் பண்ணாத, பட் அந்த விஷயம் எனக்கு வந்து ரொம்ப ட்ரூவா தெரிஞ்சு. அதாவது லாஸ்ட் சீசன்ல நடந்த விஷயம் ரொம்ப ட்ரூவா நேச்சுரலா இருந்துச்சு. அதனால தான் மக்கள் அவ்வளோ பேர் சப்போர்ட் கொடுத்தாங்க. பட் இந்த வருஷம் இது ட்ரூவா இல்லை. ஏன்னா அங்கே அவங்க பண்ற விஷயம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கான மாடுலேஷன் அப்படி தான் இருந்துச்சு. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரம் அவன் பார்த்தனா இப்படி பண்றான், ஏ அவன் இப்படிப்பா, ஏ அவனை வெட்டணுப்பா, ஏ அவனை குத்தனப்பா இப்படி பேசுறாங்க. ஒரு நேரம் தப்பு இல்லை பீட்ரூட் சாறை புழிஞ்சு அப்படியே எடுத்து இப்படி மாத்துறாங்க. எப்படி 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 மாடுலேஷன் மாறிக்கிட்டே இருக்குமா என்ன? மாடுலேஷன் ஒரு நேரம் பேசும்போது ரகடா இருக்கு, அப்படி அப்படியே மீடியம்க்கு வராங்க, அப்படியே ஒரே சாஃப்ட்டுக்கு வராங்க. எப்படி இவ்வளோக்கு மோடு மாத்துறது எப்படி? அதுதான் லாஸ்ட் சீசன்ல சௌந்தர்யா அவர்கள் பண்ண விஷயம் பயங்கரமா வெளியே ட்ரெண்ட் ஆகி மக்கள் பயங்கரமா அதை பிடிச்சி போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சௌந்தர்யா இன்னொரு சில விஷயங்கள் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் லைவ்ல அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, யாரையா நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, ஃபன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எல்லார்ட்டும் ஜாலியாக பேசுவாங்க, ஒரு மாதிரி ஏதாவது தெரியாத விஷயத்த கூட தெரிஞ்ச மாதிரி பேசி மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ண போய் தான் சௌந்தர்யா ட்ரெண்ட் ஆனாங்க. அதுக்கு தான் மக்கள் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க. பட் மேடம் அப்பெல்லாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. மேடம் கேமரா பார்க்குதா ஒரு ஆக்டிங், கேமரா பார்க்குதா ஒரு ஆக்டிங், ஏதாவது சண்டை நடக்குதா பார்த்துக்கிட்டே இருக்குது, இதான் கரெக்டான டைம் போய் தும்முவோன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே தலையை விட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு அண்ணா, இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்படிதான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏதாவது ஒன்று பேசிட்டு ஓடி வந்துடுது. ஸோ இது எல்லாத்தையும் தான் நேற்று உடைச்சாங்க. ஓகேவா, இது எல்லாத்தையும் தான் நேற்று உடைச்சாங்க, எல்லாம் ஃபேக்காக பண்ணுறான்னு சொல்லிட்டு அதை தாங்க முடியாமல் கேமரா முன்னாடி ஒப்பாரி, பிக் பாஸ் என்ன கூப்பிடுங்க உங்ககிட்ட பேசணும், பிக் பாஸ் என்ன கூப்பிடுங்க உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு. ஏங்க பிக் பாஸ்க்கு வேற வேலையே இல்லையா என்ன? ஏன் பிக் பாஸ்க்கு வேற வேலையே இல்லையா என்ன? இதில் நான் இன்னொரு விஷயத்தை கேட்கணும். நேற்று வந்து பிரஜன் அவர்கள் அந்த யாருமே இந்த லவ் கண்டென்ட்டை தூக்கிட்டு என்கிட்ட வந்துடாதீங்கன்னு சொல்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அது சுபிக்ஷா அவர்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி போய் கேட்டிருப்பாங்க. அப்படி நீங்கள் சொல்லக்கூடாதுலண்ணா, நாங்கள் வீட்டுக்குள்ள பொண்ணுங்களாம் இருக்கோம்ல, அப்போ நீங்கள் சொல்லும் போது எல்லாரையும் சொல்கிற மாதிரி இருக்குது, அது தப்புன்னு சொல்லிட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருப்பாங்க. அதுக்கு பிரஜன் சாண்ட்ரா ரெண்டு பேருமே சொல்லியிருப்பாங்க, ஆமாம் அது தப்பு தான், அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல அக்கா இது எப்படி பதனி வேலை பார்த்தாங்கன்னா, ஒரு நேஷனல் டெலிவிஷன் இப்படி பேசலாமா, ஒரு நேஷனல் டெலிவிஷனில் வந்து அந்த பொண்ணு இப்படி காதல் கண்டென்ட் இது பண்ணுறா, கண்டென்ட்டுக்காண்டி பண்ணுறான்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அக்கா நேற்று ஒரு பதனி வேலையை பார்த்துருப்பாங்க விஜய் பார்ட்ட. நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்க தானே அது ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், விக்கல் சுக்கரம் நீங்க சுபிக்ஷா மூணு பேர் உட்காந்து இந்த காதல் கண்டென்ட் பத்தி பேசுனீங்களே, விக்கல் சுக்கரம் கூட உங்களை காதல் பண்ணு, அந்த கண்டென்ட் கூட நல்ல ரீச் ஆகும், ஒரு அறுபது எழுபது நாள் பயங்கரமா மைலேஜ் கிடைக்கும் உனக்கு, யாரையா லவ் பண்ண வேண்டியதானு சொல்லி சொல்லும் போது நீங்க தானே சிரிச்சிட்டு இருந்தீங்க. அவர் கூட பக்கத்துல உட்காந்து எஃப்ஜே லவ் பண்ணி அவன் கரெக்டா இருப்பானா இவன் கரெக்டா இருப்பானான்னு சொல்லி பேசும்போது நீங்க தானே சிரிச்சுக்கிட்டே இல்லை எஃப்ஜே எனக்கு தம்பி மாதிரி, அப்ப சிரிச்சுக்கிட்டே தானே பதில் சொன்னீங்க. ஏன் அப்ப விக்கல் சுக்ரம்ட்ட அண்ணா இது நேஷனல் டெலிவிஷன் அண்ணா அப்படி பேசாதீங்கண்ணா சொல்ல வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? அப்ப மட்டும் விக்கல் சுக்ரம் லவ் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது சிரிச்சுக்கிட்டே அவன் எனக்கு தம்பி அவன் எனக்கு அண்ணன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. பட் இன்னைக்கு ஒருத்தர் இந்த மாதிரி லவ் கண்டென்ட் தூக்கிட்டு யாரும் என்கிட்ட வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் அவரை ப்ரொடெக்ட் பண்ணும்போது உங்களால் அதை ஏத்துக்க முடியாம ஒரு ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல எப்படி பேசலாம்னு சொல்லி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க. என்ன ஒரு நடிப்படா சாமி, நீ எவ்வளவு எக்ஸ்போஸ் பண்ணேன்னு தெரியல. இந்த இந்த பீட்ரூட் ராணி டெய்லி எக்ஸ்போஸ் ஆயிட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கு முட்டு கொடுக்க ஒரு கும்பல் வெளியே வந்துடும். முட்டு கொடுக்க உடனே வந்து இப்போ நேற்று அந்த அழுத விஷயத்துல எடுத்து போட்டு பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க, வீட்டுக்குள்ள அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. யார் கொடுமைப்படுத்துறா?
யார் கொடுமைப்படுத்தினா? எல்லாரும் எக்ஸ்போஸ் தான் பண்ணி விட்டாங்க. இருங்க, சாட்டர்டே சண்டே எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்கு. அதாவது முக்கியமா நாளைக்கு குறும்படம்லாம் போடுறாங்களா யாருக்கு? சாண்ட்ரா அவர்களுக்கு தரமா கைத்தட்டல் இருக்கான். இன்னைக்கும் கைத்தட்டல் இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அதை பார்த்து வயிறு எரிஞ்சிரும் நினைக்கிறேன். வயிறு எரிதா மூஞ்சி எரிதான்னு தெரியல, அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க கைஸ், அந்த அந்த கேமரால நடிச்ச நடிப்புக்கு உங்களுக்கான மதிப்பெண்கள் எவ்வளவு கொடுப்பீங்க? அது அந்த கண்ணீர் வராம முக்கி முக்கி அழுதுகிட்டு அவ குனிஞ்சு குனிஞ்சு அழுதுட்டு இருக்கும்போது ஒருவேளை கேமரா திரும்பி இருப்போம்னு சொல்லிட்டு பதட்டத்துல கேமரா இருக்கான்னு சொல்லி எட்டி பார்க்கறது, இதெல்லாம் பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு எவ்வளவு மதிப்பெண்கள் கொடுப்பீன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டு அடுத்த பார்க்கலாம்.